தன்னானே.
தன்னன தன்னன தன்னானே தன தானன தன்னன தன்னானே.
தன்னனை தானனை தன்னானே தன்னை தானனை தானனை தன்னானே.
தன்னன தன்னன தன்னானே தன தானன தன்னன தன்னானே.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
காளி சக்தி.
காளி சக்தி.
மாரி சக்தி.
மாரி சக்தி.
ஆதிசக்தி.
ஆதிசக்தி.
வீரசக்தி.
வீரசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
காளி சக்தி.
காளி சக்தி.
மாரி சக்தி.
மாரி சக்தி.
ஆதிசக்தி.
ஆதிசக்தி.
வீரசக்தி.
வீரசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
காளி சக்தி.
காளி சக்தி.
மாரி சக்தி.
மாரி சக்தி.
ஆதிசக்தி.
ஆதிசக்தி.
வீரசக்தி.
வீரசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
காளி சக்தி.
காளி சக்தி.
மாரி சக்தி.
மாரி சக்தி.
ஆதிசக்தி.
ஆதிசக்தி.
வீரசக்தி.
வீரசக்தி.
அருகம்புள்ளி ரெண்டெடுத்து.
அருகம்புல்லு ரெண்டெடுத்து.
ஆதிசிவனை வணங்கி வந்தோம்.
ஆதிசிவன வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆலேலங்குமி ஆலேலோ.
பருத்தி பூவு ரெண்டெடுத்து.
பருத்தி பூ ரெண்டெடுத்து.
பார்வதி அம்மனை வணங்கி வந்தோம்.
பார்வதி அம்மனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆலேலங்குமி ஆலேலோ.
செம்பருத்தி ரெண்டெடுத்து.
செம்பருத்தி ரெண்டெடுத்து.
செம்பகமன வணங்கி வந்தோம்.
செண்பகம்மனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆலேலங்குமி ஆலேலோ.
கனகமரம் ரெண்டெடுத்து.
கனகமரம் ரெண்டெடுத்து.
காளியம்மனை வணங்கி வந்தோம்.
காளியம்மனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆலேலங்குமி ஆலேலோ.
மல்லிகை பூ ரெண்டெடுத்து.
மல்லிகைப்பூ ரெண்டெடுத்து.
மாரியம்மனை வணங்கி வந்தோம்.
மாரியம்மனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆலேலங்குமி ஆலேலோ.
பிச்சி பூ ரெண்டெடுத்து.
பிச்சி பூ ரெண்டெடுத்து.
பரமசக்திய வணங்கி வந்தோம்.
பரமசக்திய வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆலேலங்குமி ஆலேலோ.
அருகம்புள்ளி ரெண்டெடுத்து.
அருகம்புல்லு ரெண்டெடுத்து.
ஆதிசிவனை வணங்கி வந்தோம்.
ஆதிசிவனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆலேலங்குமி ஆலேலோ.
பருத்தி பூவு ரெண்டெடுத்து.
பருத்தி பூ ரெண்டெடுத்து.
பார்வதியம்மனை வணங்கி வந்தோம்.
பார்வதி அம்மனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆலேலங்குமி ஆலேலோ.
செம்பருத்தி ரெண்டெடுத்து.
செம்பருத்தி ரெண்டெடுத்து.
செம்பகமன வணங்கி வந்தோம்.
செண்பகம்மனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலம்.
கனகமரம் ரெண்டெடுத்து.
கனகமரம் ரெண்டெடுத்து.
காளியம்மன வணங்கி வந்தோம்.
காளியம்மனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலம்.
மல்லிகை பூ ரெண்டெடுத்து.
மல்லிகை பூ ரெண்டெடுத்து.
மாரியம்மன வணங்கி வந்தோம்.
மாரியம்மனை வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
பிச்சி பூ ரெண்டெடுத்து.
பிச்சி பூ ரெண்டெடுத்து.
பரமசக்திய வணங்கி வந்தோம்.
பரமசக்திய வணங்கி வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
அருகம்புள்ளி ரெண்டெடுத்து விநாயகர காவல் வைத்து.
விநாயகர காவல் வைத்து.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
சந்தியில முளபரத்தி.
சந்தியில மொளபரத்தி.
சந்தனமாரிய காவல் வைத்து.
சந்தனமாரிய காவல் வைத்து.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
மொத்தத்தில முளபரத்தி.
முத்தத்தில மொளபரத்தி.
முப்படாதியம்மன காவல் வைத்து.
முப்படாதியம்மன காவல் வைத்து.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
பாறையில முளபரத்தி.
பாறையில மொளபரத்தி.
பார்வதியம்மன காவல் வைத்து.
பார்வதி அம்மனை காவல் வைத்து.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
வீதியில முளபரத்தி.
வீதியில மொளபரத்தி.
விநாயகர காவல் வைத்து.
விநாயகர காவல் வைத்து.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
சந்தியில முளபரத்தி.
சந்தியில மொளபரத்தி.
சந்தனமாரிய காவல் வைத்து.
சந்தனமாரிய காவல் வைத்து.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
மொத்தத்தில முளபரத்தி.
முத்தத்தில மொளபரத்தி.
முப்பதியம்மன காவல் வைத்து.
முப்படாதியம்மன காவல் வைத்து.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
பாறையில முளபரத்தி.
பாறையில மொளபரத்தி.
பார்வதியம்மன காவல் வைத்து.
பார்வதி அம்மனை காவல் வைத்து.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
ஒன்னாவது நாள் நோம்பிருந்து.
ஒன்னாவது நாள் நோம்பிருந்து.
ஓட்டு முளை போட்டு வந்தோம்.
ஓட்டு முளை போட்டு வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
ரெண்டாவது நாள் நோம்பிருந்து.
ரெண்டாவது நாள் நோம்பிருந்து.
ரெட்ட முளை போட்டு வந்தோம்.
ரெட்ட முளை போட்டு வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
மூணாவது நாள் நோம்பிருந்து.
மூணாவது நாள் நோம்பிருந்து.
முத்து முளை போட்டு வந்தோம்.
முத்து முளை போட்டு வந்தோம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
நாலாவது நாள் நோம்பிருந்து.
நாலாவது நாள்
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
ஏழாவது நாள் நோம்பிருந்து.
ஏழாவது நாள் நோம்பிருந்து.
இலை கட்டும் முளையாச்சி.
இலகட்டும் முளையாச்சி.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
எட்டாவது நாள் நோம்பிருந்து.
எட்டாவது நாள் நோம்பிருந்து.
எட்டெட்டும் பெருகி வர.
எட்டெட்டும் பெருகி வர.
இருபக்கம் பொங்கி வர.
இருபக்கம் பொங்கி வர.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஒன்னாவது நாள் நோம்பிருந்து.
ஒன்னாவது நாள் நோம்பிருந்து.
ஓட்டு முளை போட்டு வந்தோம்.
ஓட்டு முளை போட்டு வந்தோம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஓடிவா ஓடிவா முப்புடாதி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா முப்புடாதி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா முப்புடாதி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா முப்புடாதி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா முப்புடாதி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா முப்புடாதி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா முப்புடாதி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட.
வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட.
தட்டு மறிக்கிற முப்புடாதிக்கு தங்க கொடி நக பொன்னாட.
தட்டு மறிக்கிற முப்புடாதிக்கு தங்க கொடி நாள பொன்னாட.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலோ கும்மி ஆலேலோ.
ஆன வரத பாருங்கம்மா.
ஆன வரத பாருங்கம்மா.
அசஞ்சி வரத பாருங்கம்மா.
ஆன அசஞ்சு வரத பாருங்கம்மா.
ஆன மேல வரும் முப்புடாதிக்கு அட்டியல் மின்னுது பாருங்கம்மா.
ஆன மேல வரும் முப்புடாதிக்கு அட்டியல் மின்னுது பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
பசு வரத பாருங்கம்மா.
பசு வரத பாருங்கம்மா.
பசு பாஞ்சி வரத பாருங்கம்மா.
பசு பாஞ்சு வரத பாருங்கம்மா.
பசு மேல வரும் பத்திரகாளிக்கு பதைக்க மின்னுது பாருங்கம்மா.
பசு மேல வரும் பத்திரகாளிக்கு பதைக்க மின்னுது பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
குதிரை வரத பாருங்கம்மா.
குதிரை வரத பாருங்கம்மா.
குதிரை குலுங்கி வரத பாருங்கம்மா.
குதிரை குலுங்கி வரத பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் முப்பூடாதிக்கு கொலுசு மின்னுது பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் முப்பூடாதிக்கு கொலுசு மின்னுது பாருங்கம்மா.
ஆலேலும் குமியாலேலும்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
சிங்கம் வரத பாருங்கம்மா.
சிங்கம் வரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கத்தி மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
சிங்கத்தின் மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
ஆலேலும் குமியாலேலும்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
புலி வரத பாருங்கம்மா.
புலி வரத பாருங்கம்மா.
புலி பாஞ்சி வரத பாருங்கம்மா.
புலி பாஞ்சு வரத பாருங்கம்மா.
புலி மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
புலியின் மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
ஆலேலும் குமியாலேலும்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
முல்லை பூத்தத பாருங்கம்மா.
முல்லை பூத்தத பாருங்கம்மா.
முல்லை முறுக்கி பூத்தத பாருங்கம்மா.
முல்லை முறுக்கி பூத்தத பாருங்கம்மா.
முல்லைப்பூ போல முப்பூடாதிக்கு முகத்தழக பாருங்கம்மா.
முல்லைப்பூ போல முப்பூடாதிக்கு முகத்தழக பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
கோவ படந்தத பாருங்கம்மா.
கோவப்படந்தத பாருங்கம்மா.
கோவ கொத்தி படந்தத பாருங்கம்மா.
கோவ கொத்தி படந்தத பாருங்கம்மா.
கோவப்பழம் போல முப்பூடாதிக்கு கொத்து சலங்கைய பாருங்கம்மா.
கோவப்பழம் போல முப்பூடாதிக்கு கொத்து சலங்கைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா.
நெருங்க பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி நெருங்க பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி பூ போல முப்பூடாதிக்கு நெத்தி சலங்கைய பாருங்கம்மா.
நெருஞ்சிப்பு போல முப்பூடாதிக்கு நெத்தி சலங்கைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
பாவ படந்தத பாருங்கம்மா.
பாவ படந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவ கொடி போல முப்பூடாதிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
பாவ கொடி போல முப்பூடாதிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
மடி மடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாலான்னு போடாதே.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாலும் போடாதி.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்ட யாரும் கட்டி.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்டையாரம் கட்டி.
கொண்ட யாரும் கணக்குதுன்னு கோவச்சி கொண்டாலும் போடாதே.
கொண்டையாரம் கணக்குதுன்னு கோவிச்சு கொண்டாலும் போடாதி.
மடி மடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாளாம் முப்புடாதி.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாளாம் முப்புடாதி.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
நம்ம ஊரு மாரிக்கு கல்லால மேடை.
நம்ம ஊரு மாரிக்கு கல்லால மேடை.
அதை கல் பதிச்ச ஓடை.
அதில் கல் பதிச்ச ஓடை.
கலகலன்னு எந்திரிச்சு தொடுத்திடுவா மாலை.
கலகலன்னு எழுந்திருச்சு தொடுத்திடுவா மாலை.
10 மணி நேரத்துக்கு லைட்டு போட்டு வருவா.
10 மணி நேரத்துக்கு லைட்டு போட்டு வருவா.
பார்க்க வந்த சனங்களுக்கு பஞ்சாசரம் தருவா.
பார்க்க வந்த ஜனங்களுக்கு பஞ்சாசரமும் தருவா.
நெய்யூத்தி மா பெனஞ்சி நெட்டு நெட்டா வைப்போம்.
நெய்யூத்தி மா பெனஞ்சு நெட்டு நெட்டா வைப்போம்.
நாங்க நினைச்ச வரம் கேட்போம்.
நாங்க நினைச்ச வரம் கேட்போம்.
இன்பமுள்ள மாரி நம்ம துன்பத்தெல்லாம் விரட்டுவா.
இன்பமுள்ள மாரி நம்ம துன்பத்தெல்லாம் விரட்டுவா.
தென்னங்கொல பூ சரியுது பார்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்லா குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்லா கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்லா குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்லா கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்லா கொலவ போட்டு கும்மியடி.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
வாராளாம் தாய வாராளாம், இவ வடக்கிருந்து வாராளாம்.
வாராளாம் தாய வாராளாம், இவ வடக்கிருந்து வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்போ வருவாளாம் முப்புடாதி.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் முப்புடாதி.
வாராளாம் தாய வாராளாம், இவ வடக்கிருந்து வாராளாம்.
வாராளாம் தாய வாராளாம், இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்போ வருவாளாம் துர்க்கையம்மா.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் துர்க்கையம்மா.
வாராளாம் தாய வாராளாம், இவ வடக்கிருந்து வாராளாம்.
வாராளாம் தாய வாராளாம், இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டு.